வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாயுமுதல் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி தொண்ணூற்றி மூன்று களபமணி ஆரம் என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்பூருக்கான இசை வடித்து பழனியாண்டவன் திருவடியிலும் திருமயிலை அமர் பெருமாளின் திருமணம் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர். தன தனன தான தத்த தன தனன தான தத்த தன தனன தான தத்த தனதான தனதான வளமை அணி நீடு புஷ்ப சயன அணை மீதுருக்கி வனிதை மடல் நாடி நித்தம் நலியாதே வரி அழி உலாவு துற்ற இரு புயம் அளாவி வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும் முருகா. துளபம் அணி மார்ப சக்கரதரன் அரி முராரி சர்ப்ப துயிலதரன் ஆதரித்த மருகோனே சுருதி மறைக்க வேள்வி மிக்க மயிலை நகர் மேவும் உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீரா உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீரா. அழகை வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருட்பரவு பாடல் சொற்ற குமரேசா அருவரையை நீரெழுப்பி நிருதர் தம்மை வேறறுத்து அமரர்பதி வாழ வைத்த பெருமாளே. வரி அள்ளி உலாவு துற்ற இரு புயம் அளாவி வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும் முருகா. களபம் அணி ஆரம் உற்ற வனஜமுல்லை மீது கொற்ற கலக மத வேள் தொடுத்த கணையாலும் கனிமொழி மின்னார்கள் முற்றும் இசை வசைகள் பேச உற்ற கனல் என உலாவு வட்ட மதியாலும் வளமை அணி நீடு புஷ்ப சயன அணை மீதுருக்கி வனிதை மடல் நாடி நித்தம் நலியாதே வரி அழி உலாவு துற்ற இரு புயம் அளாவி வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும் முருகா. துளபம் அணி மார்ப சக்கரதரன் அரி முராரி சர்ப துயிலதரன் ஆதரித்த மருகோனே சுருதி மறை வேள்வி மிக்க மயிலை நகர் மேவ் உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீரா உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீரா. அழகை வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருள் பரவு பாடல் சொற்ற குமரேச அருவரையை நீரெழுப்பி நிருதர் தம்மை வேறறுத்து அமரர் பதி வாழ வைத்த பெருமாளே. வளமை அணி நீடு புஷ்ப சயன அணை மீதுருக்கி வனிதை மடல் நாடி நித்தம் நலியாதே வரி அழி உலாவு துற்ற இரு புயம் அளாவி வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும். உக்ர துரகத கலாப பச்சை மயில் வீர அழகை வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருள் பரவு பாடல் சொற்ற குமரேச அருவரையை நீரெழுப்பி நிருதர் தம்மை வேறறுத்து அமரர் பதி வாழ வைத்த பெருமாளே. குமரேசா மயில் வீரா வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும். முருகா, வளமையணி நீடு புஷ்ப சயன அணை மீது உருக்கி வனிதை மடல் நாடி நித்தம் நலியாதே வரியடி உலாவு துற்ற இருபுயம் அழாவி வெற்றி மலரணையில் நீ அணைக்க வரவேணும் ஐயா. துளபமணி மார்ப சக்கரதரன் ஹரி முராரி சர்ப துயிலதரன் ஆதரித்த மருகோனே. சுருதிமறை வேள்வி மிக்க மயிலைநகர் மேவும் உக்ர துரகத கலாப பச்சை மயில்வீரா அழகை வணிகோர் குலத்தில் வனிதை உயிர் மீள அழைப்ப அருள் பரவு பாடல் சுற்று குமரேசா அருவரையை நீரெழுப்பி நிருததமை வேறறுத்து அமரர்பதி வாழ வைத்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடலே சரம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. திருமயிலை அமர் பெருமாளுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாசன். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா.